வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதயா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நேஷனல் ஃபயர் சேஃப்டி கல்லூரியின் பதினைந்தாம் ஆண்டு தொடக்க விழா கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. முதல்வர் தனசீலன் வரவேற்புரையாற்றினார். விழாவிற்கு நேஷனல் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் லயன் சையது தலைமை உரையாற்றினார். திருப்பத்தூருக்கு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி வருகை தரவுள்ளார். இவர் வருகையை ஒட்டி ஆயத்த பணிகள் மற்றும் அவர் வந்து மக்களை சந்தித்து உரையாற்றுவதற்கான இடங்களை சிவகங்கை மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன், அதிமுக அமைப்பு செயலாளர் சீனிவாசன், மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். கிருங்காக்கோட்டையில் தண்ணீர் தேடி வந்த பெண் புள்ளிமானை நாய்கள் துரத்தியதில் சுவற்றில் மோதி உயிரிழப்பு. கோடை வெப்பத்தால் வனப்பகுதியில் தண்ணீர் இல்லாமல் தண்ணீர் தேடி அலையும் மான்கள் கிராமங்களுக்குள் வருவதால் நாய்களிடம் சிக்கும் அவல நிலை. திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மாதர் சங்கம் நெற்குப்பை பேரூராட்சி மக்களுடன் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சினிமா திரைத்துறையில் விரைவில் வெளியாகும் ஹவுஸ்மேட்ஸ் திரைப்படத்தின் டீசர் வெளியீட்டு விழா காரைக்குடி அழகப்பா கல்வி குழுமத்தின் அங்கமான டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் உமையாள் ராமநாதன் கலையரங்கில் அழகப்பா கல்வி குழுமத்தின் சேர்மன் வைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. இவ்விழாவில் திரைப்படத்தின் கதாநாயகன் தர்ஷன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கல்லூரியின் முதல்வர் ஹேமமாலினி அனைவரையும் வரவேற்றார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக இளையோர் நலன் மற்றும் அதிகாரப்படுத்துதல் மையம் சார்பாக மத நல்லிணக்க விழா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா அரங்கில் நடைபெற்றது. அழகப்பா பல்கலைக்கழக துணை வேந்தர் ரவி தலைமை உரையாற்றினார். எம்பிக்கள் நவாஸ்கனி, கார்த்தி ப சிதம்பரம் உரையாற்றினார். குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் மத நல்லிணக்க உரையாற்றினார். அமைச்சர்கள் மெய்யநாதன், ராஜகண்ணப்பன், பெரிய கருப்பன், காரைக்குடி எம்எல்ஏ மாங்குடி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் இந்தியாவில் மத நல்லிணக்க வரலாற்று பார்வை என்ற தலைப்பில் அழகப்பா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் எழுதிய கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு நூல் வெளியிடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழா, தமிழக முதல்வர் ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற அகில இந்திய அளவிலான மாபெரும் மகளிர் கபடி போட்டியின் ஆறாம் ஆண்டு மகளிர் கபடி போட்டி ஜூலை பதினெட்டாம் தேதி துவங்கி இருபதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மகளிர் கபடி போட்டியில் முதல் அணியில் போட்டிக்கு களமிறங்கிய விஎம்பி சென்னை சண்டிகர் அணியினருக்கு வாழ்த்து தெரிவித்து மகளிர் கபடி போட்டியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். செய்திகளின் தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.